உங்களுடைய பதில்.
bjp யை சேர்ந்து முன்மொழி கொள்கையை பற்றி பேசுகிறவங்ககிட்ட ரொம்ப எளிமையாக கேட்குற ஒரே விஷயம் தான், நாங்கள் மூணு மொழி படிக்கலை, ஓகே. உங்கள் பாஜக வந்து இத்தனை தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராங்கல்ல, குஜராத்தி பேசுகிறவர் தானே மோடி, ஹிந்தியில் பேசுகிறாருல, தமிழில் பேச முடியலன்னு வருத்தப்படுறாருல, ஏன் படிக்கல?
ம்
அப்படி என்ன மூணாவது மொழி நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்க? அமெரிக்காவுக்கு போய் ஏன் இங்கிலீஷ் தெரியாமல் திணறாங்க? ஏன்னா முதல்ல மும்மொழி கொள்கைன்னு வட இந்தியாவில் எங்கேயாவது அமுலா இருந்தால் அப்புறம் வந்து பேசட்டும்.
ம்
மூணாவது மொழி ஒன்று கற்றுக் கொடுத்துருக்கோம், தமிழ் மொழி இத்தனை ஊரில் நான் வந்து இந்த தமிழ் பிரச்சார சபா வச்சு பரப்பிட்டு இருக்கிறோம்னு சொல்லட்டும், அப்புறம் வந்து பேசட்டும்.
அவங்க சொல்றது வட மாநிலங்களில் மும்மொழி கொள்கை தான் இருக்குங்கிறாங்கல்ல.
இல்லை, இவங்க என்ன சொல்றாங்கன்னா தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல சில சில பண் தனியார் பள்ளிகள்ல மும்மொழி சொல்லித்தரதா ஆர்கியூமெண்ட் வச்சுட்டு இருக்காங்க.
அவங்க அவங்க சொல்றது பாஜக சொல்றது. ம்
விஜய் நடத்தக்கூடிய பள்ளியில் இருக்கிறது, திமுகவினர் நடத்தக்கூடிய பள்ளியில் இருக்கிறது. நான் கேட்கிறேன், இங்க திணிக்காம எந்த மொழியும் கத்துக்கிறதுக்கு தடை இல்லை, தெரியுதா? தெரியுது இல்ல? திணிக்காம எந்த மொழியும் கத்துக்க தயாரா இருக்கும். மூணாவது ஒரு மொழின்னு வச்சு ஒரு குழந்தைய பாஸ் ஆகணும்னு கட்டாயப்படுத்தினா இடைநிற்றல் அதிகமாகிடுமோ என்கிற கவலை எங்களுக்கு இருக்கு.
ம் சரி.
ஆனா அது மூணாவது மொழியை கட்டாயப்படுத்துறதை எதிர்க்கிறோம்.
ம்
இப்போ கட்டாயப்படுத்துறதுங்கிற பேச்சு எங்க வருது?
ம்
நிதி மறுக்கிறதுல வருது. நீங்க ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய், என்ன தைரியம் அந்த தர்மேந்திர பிரதானுக்கு, ஐயாயிரம் கோடி ரூபாய் நீங்க இழப்பீங்கன்னு தமிழ்நாடு முதல்வருக்கு கடிதம் எழுதுறாரு. உங்க காசா உங்க பாக்கெட்ல இருந்து தெரியுங்களா?
ம்
இது நாங்க கொடுத்த வரிப்பணம். பெட்ரோல்லையும் டீசல்லையும் செஸ் போடுறீங்க, சுகாதாரத்துக்கு செஸ் போடுறீங்க, எஜுகேஷனுக்கு செஸ் போடுறீங்க.
ம்
இந்த செஸ் எல்லாம் ஒழுங்கா நீங்க சுகாதாரத்துக்கும் கல்விக்கும் செலவு பண்ணா இங்க மருத்துவமனையை கட்டுறதுக்கு எதுக்கு ஜப்பான்ல போய் கடன் வாங்குறீங்க?
ம்
காசு வராம எதுக்கு இன்னைக்கு செங்கல் நின்றுகிட்டு இருக்கு? இந்த கேள்வி கேட்போமா மாட்டோமா? இது வந்து எங்க பணத்தை தராம விட்டீங்கிறதுனால வந்த கேள்வி. நீங்க தருவதற்கு மும்மொழி கொள்கை ஏத்துக்கணும்னு சொல்றீங்க, இந்திய தமிழ்நாடு ஏத்துக்காதுன்னு சொல்லுதுங்க.
ம்
தமிழ்நாடு ஏத்துக்காது, ஆனா படிக்கிறவங்கள தடுக்காது. படிக்கிறவங்கள தடுக்காதுங்கிற நிலைமையில உங்களுக்கு திணிக்கணுங்கிற விருப்பம்.
ம்
இது ஏன் இந்த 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 பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது முதல்வர் வந்து ஒரு வீடியோ விட்டுருக்காரு. வீடியோல ரெண்டு விஷயத்தையும் பேசுறாரு. மொழி கொள்கையை மட்டும் நம்ம பேசிட்டு இருந்தோம்னா அடுத்த பிரச்சனை வந்துடும், அதனால அடுத்த பிரச்சனையை ஞாபகப்படுத்துறாரு. இந்த பிரச்சனை ஏன் தெரியுமா ஞாபக ஞாபகப்படுத்துறாங்க? இதுக்கு பாஜக பதில் சொல்லணும்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது ஆண்டு நடந்திருக்க வேண்டிய சென்சஸை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஏன் தள்ளிட்டு போறாங்க? அப்படி என்ன கட்டாயம்? இப்ப என்ன இப்ப இப்ப என்ன பிரச்சனை? இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடத்தலாமே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சென்சஸ் நடத்துறேன்னு அறிவிங்க.
ம்
டீலிமிட்டேஷன் பிரச்சனையை தமிழ்நாட்டுல எந்த கட்சியும் பேசாது, தென்னிந்தியாவில் எந்த கட்சியும் பேசாது, உங்க கூட்டணி கட்சி கூட பேசாது, சந்திரபாபு நாயுடு கூட பேச மாட்டாரு.
சரி.
ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எந்த காரணமும் இல்லாம சென்சஸ் தள்ளிட்டு போகுது?
ம்
இதை ஒரு முதலமைச்சர் கவனிச்சு, நீங்க மறைமுகமாக ஒரு பக்கம் நாடாளுமன்றத்துல கட்டடத்தை உயர்த்துவீங்க, முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு சட்டத்துக்குள்ள புதுசா திணிச்சு இதை கொண்டு வருவீங்க கொண்டு வருவீங்க.
ம்
ஒரே தேசம் ஒரே தேர்தல்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து அந்த சட்டத்துக்குள்ள நீங்க இந்த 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 விஷயங்களையெல்லாம் இணைச்சு கொண்டு வருவீங்க.
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து பிரதமர் மோடி அவர்கள் இது தொடர்பாக விளக்கம் அளிச்சிட்டாரு, மாநில அரசுக்கு எந்த விதமான சிக்கல்களும் வராது அப்படின்ட்டு.
அப்போ விளக்கம்ல அவரு இல்ல இல்ல அவர் விளக்கம் அளிக்கிறதுங்கிறது வேற.
ம்
இந்த நாட்டுடைய அரசமைப்பு சட்டத்துடைய எண்பத்தி ரெண்டாவது பிரிவுல டீலிமிட்டேஷன் பண்ணும்போது மக்கள் தொகை விகிதத்தின் அடிப்படையில் இருக்கணும்னு இருக்கு.
சரி.
இப்ப நீங்க நீங்க ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுறது விஷயம் இல்ல.
ம்
உங்களுக்கு இப்ப அதிகாரம் இல்ல அரசமைப்பு சட்டத்தை திருத்துறதுக்கு.
சரி.
அரசமைப்பு சட்டத்தை திருத்த அதிகாரம் இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு அல்லாமல் மற்ற பேராமீட்டர்ஸை சேர்க்கலாம்னு பாஜக சேர்த்துச்சா?
ம் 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 ம்
கிடையாது இல்ல. இப்ப எங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு, இப்ப வந்து எங்களுக்கு வந்து அதிக எண்ணிக்கை இருக்கு, மெஜாரிட்டி வரல. ஆனா பாஜகவை எதிர்த்து மாநில கட்சிகள் சேர்ந்து நின்னா பாஜக நினைக்கிறது நடக்காது.
சரி. ம்
அப்ப திமுக தலைவருங்கிறவர் வந்து கட்சி சாராம நாற்பது கட்சிகளை கூப்பிடுறாருன்னா என்ன அர்த்தம்?
ம் ம்
மாநில கட்சிகள் ஒருங்கிணைந்து நின்றால் இந்த பிரச்சனையில எல்லா மாநிலத்துக்கும் பொருத்தமான ஒரு தீர்வு நோக்கி போக முடியும்.
ஓகே. திமுக அரசினுடைய அவலங்களை வந்து மறைக்கிறதுக்கு கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து இந்த விஷயத்தை நீங்க பேசுறீங்க அப்படிங்கிறாங்க.
ஏங்க, ஒரு மாநிலத்துல எல்லா கட்சிகளும் அதிமுக உட்பட எழுப்பி இருக்கிற ஒரு பிரச்சனை, அதிமுக தலைவர் இன்னைக்கு மத்தியானம் அறிவிச்சிருக்காரு வருவேன்னு சொல்லி.
ம்
இப்ப பாஜக மட்டும் தனிமைப்பட்டு நிக்குதுன்னா உங்களுக்கு அரசியல்னு வந்துடும். நீங்க பாஜக தமிழ்நாட்டில இருந்து கட்சியை மூட்டை கட்டிட்டு போங்கன்னு சொல்றோம்.
ம்
ஏன்னா ஒரு கொள்கையில கூட, ஒரே ஒரு விஷயத்துல கூட தமிழ்நாட்டுக்காக பேச தயார் இல்லைங்க இந்த அண்ணாமலை.
ம் ம்
தமிழ்நாட்டு பிரச்சனைகள் அனைத்தையும் திசை திருப்புவதுதான். ஒண்ணும் இல்ல, Amit shah வந்து பேசினார்ல, Amit shah பேசினதை அவங்க கட்சியில ஒருத்தர் மொழிபெயர்க்கிறாரு, அதை வந்து இவர் இன்னொரு மொழிபெயர்க்கிறாரு.
ம்
இப்ப சொல்லுங்க, வீடியோ ஆன்லைன்ல இருக்கு, Amit shah பேசுனதை அண்ணாமலை மொழிபெயர்த்தது சரியா? இதுதான் உங்க அரசாங்கத்தோட கொள்கையா? ப்ரோ டேட்டாவா விகிதாச்சாரமா சொல்லுங்க.
ம் ம்
எதுக்கு பொய் சொல்றீங்க மக்கள்கிட்ட?
சரி.
பொய் சொல்றதுக்கு வெக்கப்பட வேண்டாம். ஒரு தலைவருங்க, நீங்க ஒரு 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 உள்துறை அமைச்சரோட பேச்சை மாத்தி நீங்க வந்து காட்டுறீங்க.
ம் ம்
இப்ப இதை இது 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 எதுக்கு பண்றீங்கன்னு நான் கேட்கிறேன். இந்த பிரச்சனை மக்கள் மத்தியில் விவாத பொருளாக வந்திருக்க வேண்டியது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயே நீங்க சென்சஸ் நடத்துறேன்னு சொல்லுங்க.
சரி.
சென்சஸ் நடத்துறதை ஏன் தள்ளி வைக்கிறீங்க? இது முக்கியமான கேள்வி. ரெண்டாவது,
இல்லை, இப்போ மும்மொழி கொள்கையிலிருந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு வரைக்கும் பல விஷயங்களை வந்து விளக்கமாக கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து நோக்கம் வந்து வேற விதமாக வந்து திமுகவும் கூட்டணிகளும் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆனால் இருக்கிறது வேற அப்படிங்கிறத அண்ணாமலையும் குறிப்பிடுறாரு.
ஏங்க மும்மொழி கொள்கையை செயல்படுத்துறதுங்கிறத தமிழ்நாட்டு மேல திணிக்க வேண்டிய கட்டாயமே கிடையாது. நமக்கு சட்ட பாதுகாப்பு இருக்கு.
சரி.
சட்ட பாதுகாப்பை தாண்டி இந்தியில கடிதம் எழுதுன Amit shah சொல்றதை எப்படி நம்ப முடியும்னு கேளுங்க.
ம் ம்
நீங்க சொல்லுங்க, நாங்க உயர்நீதிமன்றத்துக்கு போய் சு வெங்கடேசன் எம்பி வழக்கு போட்டு மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டுல அரசு கடித போக்குவரத்துல பின்பற்ற முடியாது, இங்க இந்த இங்கிலீஷ்ல தான் பதில் கொடுக்கணும்னு உயர் நீதிமன்றம் கொட்டு வச்சது எந்த ஆட்சிக்கு?
கடித போக்குவரத்துல
ஒன்றிய ஆட்சிக்கு. இவங்க என்னமோ ஒண்ணுமே செய்யாதவங்க. ஏங்க, இது என்ன எதிர்கட்சியா பாஜகங்கிறது? கையில நிதி இருக்கு, ஒன்றிய ஆட்சி அதிகாரம் இருக்கு, எல்லாமே செய்ய முடியும். எல்லாமே செய்ய முடிஞ்சிட்டு தமிழ்நாட்டுக்கு தேவையானதை தமிழ்நாடு கேட்கறத செய்ய மாட்டேங்கிறீங்கிறப்போ எங்க செஞ்சாங்க?
எல்லாமே சரியா செஞ்சுட்டு இருக்கோங்கிறாங்கல்ல.
மெட்ரோ திட்டம் இன்னைக்கும் தமிழ்நாடு அரசு கட்டிக்கிட்டு இருக்கு. நீங்க பட்ஜெட், அதாவது நம்ம வந்து பொது மார்க்கெட்ல கடன் வாங்க வேண்டியிருக்கு. ஏன் ஒன்றிய ஆட்சி அந்த பத்தாயிரம் கோடி ரூபாயை விடுவிக்கல? என்ன பிரச்சனை? நீங்க, நான் திரும்ப திரும்ப எய்ம்ஸை சொல்லிக்கிட்டே இருக்கேன், கொஞ்சமாவது அவங்களுக்கு சொரணை இருந்தா அதை ஒதுக்கி இருப்பாங்க.
இல்லை, மெட்ரோக்கும் நாங்கள் நிதியை கொடுத்தாச்சு, எய்ம்ஸுக்கான வேலைகள் போயிட்டு இருக்குல்ல, சமீபத்தில் குறைபாடுகள் வந்துச்சுல்ல.
இந்நேரம் இந்த பட்ஜெட்லயும் ஒதுக்கல. இல்ல இல்ல அது இந்த பட்ஜெட்ல இந்த பட்ஜெட்ல ஜீரோ நிக்குது.
ம்
இந்த பட்ஜெட்ல டேட்டாவை எடுத்து பாருங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கான ரயில்வே திட்டத்தை பத்தி எவ்வளவு தூரம் கேட்டோம்.
சரி.
போன போன எலெக்ஷனுக்கு முன்னால நீங்க நிதி ஒதுக்குறீங்க.
ம் ம் ம்
எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த பட்ஜெட், அதாவது எலெக்ஷன் முடிஞ்சு வரும்ல, அந்த பட்ஜெட்ல அந்த நிதியை வெட்டிட்டாங்க.
சரி.
அப்ப இதெல்லாம் வந்து பாஜக தெரிந்தே தமிழ்நாட்டை பழி வாங்குது.
சரி.
வெள்ள நிவாரணத்துக்கு என்னங்க பிரச்சனை? பீகார்ல வராத வெள்ளத்துக்கு நிதி கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல. இந்த கேள்வி எத்தனை தடவை கேட்கறது?
ம் ம்
வந்த வெள்ளத்துக்கு கொடுங்களேன். அப்ப இதே இதே மாதிரி இந்த விகிதாச்சார விஷயத்துல மக்கள் தொகைங்கிறது வந்து ஒரு ஒரு அளவுகோலா இருக்கும்போது மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினவங்களுக்கு முதியோரை சமாளிக்க வேண்டிய பிரச்சனை சேர்ந்து வருது இல்ல. அப்ப அதிகாரத்தையும் பறிச்சிருவீங்க, நிதியையும் பறிச்சிருவீங்கன்னா அதுதான் நீங்க இன்னைக்கு வந்திருக்கிற செய்தி.
சரி.
இன்னைக்கு வந்திருக்கிற செய்தி என்ன? தமிழ் இந்திய ஒன்றிய அரசாங்கத்துக்கு நாற்பது ச அதாவது ஒரு சதவீத நிதியை வந்து மாநிலங்களுக்கு வெட்டணுமா?
ம் ம்
முப்பத்தையாயிரம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசு எடுத்துக்குது. நான் திருப்பி கேட்கிறேன், மாநிலங்களுக்கு கீழே மக்கள் இருக்காங்க, ஒன்றிய அரசு கீழே என்ன இருக்கு?
ம்
மாநிலம் தானே இருக்கு. உங்களுக்கு தனியா ஒரு ஒரு மக்கள் இருக்காங்களா? ஒன்றிய அரசு கீழே இருக்கிறதெல்லாம் மாநிலங்கள். மாநிலங்களுக்கு கொடுக்கிற நிதியை ஏன் வெட்டுறீங்க? கார்பரேட்டுகளுக்கு சலுகை கொடுக்குறீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
சரி
ஸோ இதை கேள்வி கேட்காம என்ன பண்ண முடியும்? அந்த சலுகையை கொடுக்குற வேலையை நீங்க செய்றீங்க.
சரி.
இதை மக்களுக்கு கொடுங்க, மக்கள் நலத்திட்டங்களுக்கு கொடுங்க நம்ம கேட்கிறோம்.
ஓகே சிந்தன், சுருக்கமாக உங்களுடைய இறுதிக்கட்ட பார்வை.
அதாவது ஹிந்தி தெரியலைங்கிறதுக்கு எல் முருகன் ஒரு காரணம் சொன்னார். நான் வட இந்தியாவுக்கு போனால் கெட்ட வார்த்தையில திட்டினா கூட தெரியாது அப்படின்னாரு.
கும்மிடிப்பூண்டியை தான்னா.
கும்மிடி புண்டி தான், அது வடக்க தானே அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்
அப்போ அவங்க திட்டு வாங்குறாங்க, புரிஞ்சுக்கிறதுக்கு மொழி தெரியலன்னு கஷ்டப்படுறாங்க. நீங்கள் ஏதாவது ஸ்கூலில் சேர்ந்து கற்றுக்குங்க, நீங்கள் ஆர்எஸ்எஸ் நிறைய ஸ்கூல் நடத்துறீங்க, கற்றுக்குங்க. ஆனால் இவருக்கு ஒரு டிசைன் இருக்குது, அதான் பிரச்சனை. அரசு பள்ளிகளுக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மூணாவது மொழியை ஏத்துக்க அரசு பள்ளியில. ஏன்னா மூணாவது மொழி அறிவு. ஏன்னா அரசு பள்ளிக்கு ஸ்மார்ட் கிளாஸ் கொடுங்க. இன்றைக்கு நவீன கல்வி தேவைப்படுது, நவீன கல்வி கொடுங்க, புதிய தொழில்நுட்பங்களை கொடுங்க. இதை பத்தி பேசாம தடுக்கவும் கொடுக்கிற காசை நிறுத்தவும் நீங்க மும்மொழி கொள்கை பேசுறீங்க. அப்படியே போங்க, பிஎம் ஸ்ரீன்னு ஒரு ஸ்கூல் இருக்கு, கேந்திரிய வித்யாலயா. ஒரு மூணாவது மொழி ஆசிரியர், ஒரு ஆசிரியர் தமிழ் ஆசிரியர் உண்டா தமிழ்நாட்டுல?
சரி.
வேற எங்கேயும் வேண்டாம், தமிழ்நாட்டுல உண்டா? வேற எங்கேயாவது உண்டா?
ம் ம் ஓகே ஓகே.
அப்புறம் கேட்போம்.
இல்லை இல்லை, டைம் இல்லை டைம் இல்லை.
எங்க எம்பி கேட்கிறாரு, என்னமா எம்பிக்கு அதிகாரம் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. எங்க எம்பி திரும்ப திரும்ப கேட்கிறாரு, ஒரு ஆசிரியர் போடுங்க, எம்பிக்கு அதிகாரம் இருக்குல்ல.
ம் சரி.
அப்போ இந்த விகிதாச்சார அடிப்படையில் தமிழ்நாட்டு எண்ணிக்கை எம்பிக்களை குறைப்பது என்பதும் இவர் சொன்ன மாதிரி அதிகாரத்தை குறைப்பதுதான்.
ஓகே.
நிதியை குறைச்சாலும் அதிகாரத்தை குறைப்பதுதான். இதுதான் பாஜகவோட டிசைன். இதை வச்சுட்டு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நிக்கட்டும், தமிழ்நாடு மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
கம்யூனிஸ்டுகள் வந்து துறை துறை தெரியப்படுவார்கள் அப்படிங்கிறாங்க.
கம்யூனிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களோடையும் நிக்கிறோம், இந்திய மக்களோடையும் நிக்கிறோம்.
சரி
ஓராண்டு டெல்லியில போராடின விவசாயி முதுகெலும்பு கழட்டி வச்சுட்டு மன்னிப்பு கேட்க வச்சு
சரி
உங்க பொய் பிரச்சாரம் எடுபடலைங்க.
மூணு சட்டங்களை
சரி.
நீங்க தோத்துட்டீங்க.
பின்வாங்க வச்சாங்க.
உங்க பொய் பிரச்சாரம்
நூறு ஓட்டு தான் கிடைச்சிருக்கு, நூறு
ஓகே ஓகே
எடுபடல.
கம்யூனிஸ்டுகளுடைய அதிகாரம்
நூறு ஓட்டு தான் கிடைச்சிருக்கு. ஏழு
ஓகே
களத்தில்
தொகுதியில போட்டியிட்ட
ஓகே.
இருக்கிறது,
சரி
கம்யூனிஸ்டுக்கு நூறு நூறு ஓட்டு தான், நூறு
கோட்டா வங்கியில ஓட்டு
கம்யூனிஸ்டுகள் களத்தில் நிக்கிறோம்.
முந்நூறு ஓட்டுக்கு மேல எடுத்து
வாங்குறீங்கல்ல, கிடையாது.
நீங்க வேணுமென்னா பேசிக்கிட்டு இருப்பீங்க, அவ்வளவுதான்.
நோட்டாவை விட பல மடங்கு கீழே போயிட்டாங்க
நோட்டா காசு வாங்கிட்டீங்க.
சரி
கம்யூனிஸ்ட்.
இன்னைக்கு இன்னைக்கு
ஆமாங்க, நீங்க தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுட்டு எலெக்ஷன் நடத்துவீங்க, மக்களை கையில
நோட்டாவை விட பத்து பல மடங்கு கீழே போயிட்டாங்க. நூத்தி பதிமூணு சீட்டு
நோட்டாவை விட்டு
வச்சு நாங்க
நூத்தி
சார் ப்ளீஸ்
போராட்டம் நடத்துவோம்.
ஏழு சீட்டு வாங்கியிருக்காங்க.
முடிக்கட்டும் முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
இவ்வளவுதான் வித்தியாசம்.
சரி, ஓகே,
இன்னைக்கு திமுக விட்டு கொடுக்குறீங்களா?
ஏங்க
சரி சார், ஓகே, நன்றி
இதோட சேர்ந்து இப்பயும் நீங்க முடிக்க முடிய போறீங்க.
பாப்போம் என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
நன்றி நன்றி.